திமுகவுக்கு அடுத்த இடம் நாம் தமிழருக்கு என்பது இப்போதே உறுதியாகிவிட்டது. இப்ப seeman வந்து பெரியாருக்கு எதிரான காட்டமான விமர்சனங்களை வைக்கும் போது அவர் பிஜேபி ஆதரவாளர்ங்கிற ஒரு தோற்றம் வருது. அது வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலா அவருக்கு நன்மை பயக்குமா? விஜயையும் பெரியாரையும் முடிச்சு போடுறது தவறு. விஜய் வந்து அவர் அரசியல் வழிகாட்டிகள், எங்களது அரசியல் கொள்கை தலைவர்னு சொல்றதெல்லாம் அதெல்லாம் அபத்தங்க. seeman அவர்களும் அரசியல் தலைவர் தான், அரசியல் கட்சி தான், நாம் தமிழர் அரசியல் கட்சி. நிலைப்பாடு மாற்றம் இருக்கும், அதை வந்து நம்ம விமர்சனம் செய்யலாம். பெரியார் நம்ம பெரியாரிஸ்ட், பெரியார் ஆதரவாளர்கள் சீமானை எதிர்த்து விமர்சனம் செய்யலாம். சீமானை தடுப்போம், seeman வீட்டை முற்றுகையிடுவோம், அதெல்லாம் வந்து நவீனமான நாகரிக அரசியல்ல சரி கிடையாது. எந்த கட்சியுங்க இன்னொரு தலைவரை வளர்த்து விடுறதுக்கு முன் வரவே வராது. விஜயை வளர்த்து விடுவதற்கோ, சீமானை வளர்த்து விடுவதற்கோ, அல்லது எடப்பாடி பழனிசாமி வளர்த்து விடுவதற்கோ, அண்ணாமலையை வளர்த்து விடுவதற்கோ இன்னொரு கட்சி வராது.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணல் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷ்யாம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேங்க. பொங்கல் வாழ்த்துகள்.
Seeman வர்சஸ் பெரியார் இஷ்யூ ஈரோடு இடைத்தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்துமா என்ற கேள்வி நம்ம இடையே எழுகிறது சார். உங்களுடைய முதல் கட்ட பார்வையை வச்சு.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் எல்லா கட்சிகளும் புறக்கணித்து விட்டன. நாம் தமிழர் மட்டும் போட்டியிடுகிறது. மாநில கட்சியா அங்கீகாரம் பெற்ற பிறகு நாம் தமிழர் போட்டியிடுகிற ஒரு பெரிய களம் இது. களத்திலே வந்து திமுகவுக்கு அடுத்த இடம் நாம் தமிழருக்கு என்பது இப்போதே உறுதியாகிவிட்டது. 2024 லோக்சபா தேர்தலில் கிட்டத்தட்ட 8-9% வாக்குகளை இதே தொகுதியில் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். எனவே அதற்கு மேல் எவ்வளவு பெற்றாலும் அது வளர்ச்சியாகத்தான் கருதப்படும். ஒரே ஒரு இடைஞ்சல் தான், நீங்க ஆரம்பத்தில் குறிப்பிட்ட மாதிரி seeman வெர்சஸ் பெரியார், அந்த ஒரே இடைஞ்சல். இன்னொன்று, ஈரோடு என்பது பெரியார் பிறந்த மண். 2009 தான் ஈரோடு கிழக்கு வருது என்றாலும் ஈரோடு என்பது பெரியார், அப்படிதான் அது பொருள் கொள்ளப்படும். எம்ஜிஆர் காலத்துல முதல் முதல்ல பெரியார் நூற்றாண்டு விழா கொண்டாடும் போது தான் ஈரோடு தனி மாவட்டமாகுது. எம்ஜிஆர் அந்த காலகட்டத்தில எல்லாம் எம்ஜிஆர், சிவாஜி பெரிய நடிகர்கள் எல்லோருமே வந்து நாடக மன்றங்கள் வைத்திருந்தார்கள். நாடகங்கள் அரங்கேற்றுவார்கள். அது பெரிய வரவேற்பு இருக்கும். நாடகங்கள் வழியா அரசியல் கருத்துக்கள்லாம் சொல்லப்படும். அப்படி வந்து எம்ஜிஆர் நடத்தி வந்த நாடகம் வந்து அட்வொகேட் அமரன் இன்ப கனவு. இதெல்லாம் அட்வொகேட் அமரன் அரங்கேறிய இடம் வந்து ஈரோடு. இப்படி ஈரோட்டுக்கும் திராவிட இயக்கங்களுக்கு இடையில பெரிய தொடர்புகள் இருக்கு. அப்படியான ஒரு சூழ்நிலையில் திராவிட இயக்கத்தின் பிதாமகர் பெரியார், அவருக்கு மாற்றான கருத்துக்களை வந்து seeman கூறுகிறார். மாற்றான கருத்து கூறலாம், தவறு இல்லை. ஆனால் அந்த பெரியார் என்கிற தனி மனித ஆளுமையை இழிவுபடுத்துகிற மாதிரி அவர் கருத்து கூறுகிறாருங்கிறதா இதுல பிரச்சனை. அதாவது முரண்கள் வந்து அரசியல் இருக்கத்தான் செய்யும்.
இப்ப நான் எடுத்து பேசுகிற இன்றைய அரசியல்ல 30 வருடத்திற்கு முன்னால் எனது அரசியல்ல முரண் இருக்கும். 30 வருடத்துல நம்ம பல வளர்ச்சிகளை அடைஞ்சிருப்போம், பல கருத்து மாற்றங்கள் வந்திருக்கும்.
ம்.
அதே மாதிரி பெரியார் அவர்களுக்கும் கருத்து முரண் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அதை மட்டுமே எடுத்து வைத்துக் கொண்டு பெரியாரை வந்து அனலைஸ் பண்ண முடியாது. பெரியார் இல்ல, அண்ணா, யாரையுமே நீங்க அனலைஸ் பண்ண முடியாது. இப்ப கலைஞர் வந்து காங்கிரஸ் கட்சியோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொன்னாரு. சமீபத்துலதான், ஒரு 10 வருஷம் இருக்கும்.
ம்.
இப்போது காங்கிரஸ் கட்சி தான் திமுகவோட மிகப்பெரிய பார்ட்னரா இருக்கு. காங்கிரஸ் கட்சிக்காக தான் ஈரோடு, முதல்ல ஈரோடு தொகுதி காங்கிரஸ் வசம் இருந்தது.
ஆமாமா.
இளங்கோவன் அவர்கள் எம்எல்ஏ இருந்தாரு. காங்கிரஸ் கட்சி விட்டு கொடுத்த மாதிரி இப்ப அவங்க வந்து திமுக போட்டியிடுகிறதுன்னு செல்வ பெருந்தகை அனௌன்ஸ் பண்றாரு.
இல்ல, அதுல கூட ஒரு குழப்பம் இருக்குல்ல சார். ஏன்னா வந்து காங்கிரஸுக்கு அந்த இடம் வந்து ஒதுக்கப்பட்டிருந்தது. செல்வ பெருந்தகை தலைமையில ஒரு கூட்டா சேர்ந்து எல்லாரும் முடிவும் பண்ணிட்டாங்க. கடைசியா வந்து முதல்வர் சொன்னாரு, அதனால நாங்க இந்த தொகுதியை விட்டு கொடுக்குறோம்னு சொன்னது கூட்டணி கட்சிகளுக்கு ஏதோ அழுத்தம் கொடுக்குதோ திமுக அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
அழுத்தம் கொடுத்துருக்கலாம். என்ன காரணம்னா, எல்லாரும் புறக்கணித்தா அதிமுக புறக்கணிக்குங்கிறது ஓரளவுக்கு எதிர்பார்த்தது தாங்க. அது ஒன்றும் புதுமை இல்லை. விக்கிரவாண்டி தேர்தலில் புறக்கணிச்சாங்க, இதுல போட்டி போடுறது கொஞ்சம் சந்தேகம் தான் தான் எதிர்பார்த்தோம். அப்படின்னா பிஜேபி களத்தில் நிற்கும், பிஜேபி நின்றா காங்கிரஸ் வர்சஸ் பிஜேபின்னு ஆகும்போது அது சரியா வராது களத்துக்கு. இடைத்தேர்தல் களம் பெரிய அளவுக்கு பணபலம் வரும், அதுல எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
ம்.
காங்கிரஸ் வந்து வீக்கா இருக்கும். எனவே திமுக அந்த தொகுதியை காங்கிரஸ் போட்டியிடுவது சரியில்லைன்னு அவங்க நினைச்சிருப்பாங்க. அதுல அழுத்தம் இருந்திருக்கும், இல்லாமலாம் இருக்காது. காரணம் வந்து ஒரு பெரிய அரசியல் கட்சி, தேசம் தழுவிய அரசியல் கட்சி, ஒரு தொகுதியை வந்து அவ்வளவு எளிதா சிட்டிங் எம்எல்ஏ தொகுதியை விட்டு கொடுக்காதுல்ல, அழுத்தம் இருந்திருக்கும்.
ம். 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 ம்.
ஆனா அந்த அழுத்தம் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணிக்காக என்று தானே எடுத்துக்கொள்ளணும். அப்படின்னா காங்கிரஸ் கூட்டணியே வேணான்னு தானே கலைஞர் முடிவு பண்ணாரு.
ம். ம்.
அந்த அரசியல் நிலைப்பாட்டுக்கு முரணான நிலைப்பாடு 10 வருஷத்துல எடுத்திருக்காங்களே. நான் இதை எதுக்காக ஊமையா சொல்றேன்னா, பெரியார வந்து அவரு ஒரு காலகட்டத்துல எடுத்த நிலைப்பாடு, அதற்கு பிறகு எடுத்த நிலைப்பாடு மாறுதலா இருக்கும்போது அந்த அரசியல் முரணுக்காக மட்டுமே அவரை விமர்சிக்க முடியுமாங்கிறதா என்னோட கேள்வி. இப்போ தமிழ் காட்டு மிராண்டி மொழி பெரியார் சொன்னது, அந்த கூட்டம் எங்க ஊர்ல நடந்த கூட்டங்க.
புரியுது.
நாங்க உடனே எதிர்ப்பு தெரிவிச்சோம்.
ம்.
அப்போ பெரியார் கூட்டங்களுக்கெல்லாம் நாங்க தான் ஆர்கனைஸ் பண்ணுவோம். இப்போ ஊர்ல வந்து பெரியபாலரசுன்னு ஒரு அண்ணாச்சி, அவர் தான் பெரியார் கூட்டம் நடத்துவார், பெரிய தீக்கா.
ம். சரி.
நாங்க சிறு வயது பையங்களா வந்து அவர் ஹெல்ப் பண்ணுவோம். அதுல இருந்து அப்படியே ஒரு பெரியாரிசா அதை நோக்கி தான் போச்சு. 67ல நாங்க திமுக மாணவர் அணி.
ம்.
திமுக மாணவர் அணினா அப்ப பெரியார் காங்கிரஸ் ஆதரவாளர். 67 வரைக்கும் காங்கிரஸ் ஆதரிச்சார். காமராஜரை பச்சை தமிழர்னு புகழ்ந்தார்.
காமராஜர் வந்து கே பிளான்ல ரிசைன் பண்ணணும் அப்படின்னு ஜவஹர்லால் நேரு கொண்டு வர்ற பிளான்ல, அது கே பிளான்னு பின்னாடி சொல்லப்பட்டது. அதுல ராஜினாமா செய்து பக்தவச்சலத்தை முதலமைச்சராக்கும் போது பெரியார் அது தவறு, சரியான முடிவு அல்ல, பக்தவச்சலம் முதல்வரானா காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறாது, காமராஜர் தான் தொடரணும்லாம் அவர் கருத்து சொன்னாரு. அப்ப திமுக ஆக்டிவா இருந்துச்சு. 50 எம்எல்ஏ ஜெயிச்சிட்டாங்க 62ல. 63ல நான் குறிப்பிடுற இந்த சம்பவங்கள் நடக்குது. பெரியார் வந்து திமுக எதிர்த்தார், கண்ணீர் துளிகள் கட்சின்லாம் அவர் வந்து சொன்னாரு. ஆனா 67ல திமுக ஜெயிச்ச உடனே முதல்ல போய் யாரை பார்த்தாங்கன்னா திருச்சியில பெரியார் மலைக்கு போய் பெரியார் தான் பார்த்தாங்க. அதுக்கு அவங்க ரீசன் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்குள்ள கருத்து முரண் இருக்கு, அரசியல் முரண்லாம் இருக்கு, ஆனா நாங்க பெரியாரோட வழி வந்தவர்கள், பெரியாரோட அரசியல் குருகுலத்துல பயின்றவர்கள், பெரியாருக்கு தான் முதல் மரியாதைன்னு சொன்னாங்க. பெரியாரே அவங்க வந்தப்போ நான் ரொம்ப வெக்கப்பட்டேன் என்றெல்லாம் அவர் பதிவு செய்திருக்கிறார், பெரியார் அவர்களே பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே பெரியாரோட முரண்களை மட்டும் வைத்து திரு seeman அவர்கள் விமர்சனம் செய்வது அது வந்து சரியல்ல என்பதுதான் எனது கருத்து. அந்த அரசியல் முரண்களை சுட்டி காட்டிய பிறகு அவர் திருத்தல, அதுக்கு பிறகு அவரை வந்து அதை ரொம்ப தீவிரமா எதிர்க்கிறாரு. அப்ப பெரியாரை எதிர்க்கிற இன்னொரு கட்சின்னு பார்த்தா பிஜேபி ஆயிருது. அவங்க எதிர்க்கிறாங்கன்னா அதுக்கு ரீசன் இருக்கு. என்னன்னா, பெரியார் வந்து தீவிரமான பிராமண எதிர்ப்பு கொள்கையை வைத்திருந்தார். அவரோட பல கொள்கைகள் பிஜேபியோட வலதுசாரி கொள்கைகளுக்கு நேர் எதிரானது. அப்ப பிஜேபி பெரியாரை வந்து அவர்கள் அரசியல் விரோதியாக கருதுகிறார்கள். இதுல அடிப்படையில பாருங்க, பெரியார்லாம் இறந்து இத்தனை வருடம் கழித்தும் பெரியாரை பற்றிய விமர்சனம் இருக்கு. அது ஆக்கபூர்வமான விமர்சனமா இருக்கலாம், எதிர்மறையா விமர்சனமா இருக்கலாம். ஆனா தமிழ்நாடு அரசியல்ல பெரியாரை தாண்டி அரசியல் பண்ண முடியலன்னு ஆயிருதுல்ல seeman வரைக்கும். அப்போ seeman வந்து பெரியாருக்கு எதிரான காட்டமான விமர்சனங்களை வைக்கும்போது அவர் பிஜேபி ஆதரவாளர் இருக்கிற ஒரு தோற்றம் வருது. அது வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலா அவருக்கு நன்மை பயக்குமா என்பதுதான் நம்ம விமர்சனம் பண்ண வேண்டிய அல்லது ஆராய வேண்டிய ஒரு அரசியல் பகுதி.
புரியுது சார், புரியுது. ஆனா வந்து பெரியார seeman எதிர்க்கிறார் தான், யாருமே இல்லைன்னு மறுக்கல. சில ஆதாரங்களையும் அவர் கொடுக்குறாரு, ஆதாரங்களை கொட்டுறாருன்னு கூட சொல்லலாம். நேற்று செய்தியாளர் சந்திப்புல seeman ஆதாரங்களை கொட்டியிருக்காரு. ஆனா திராவிடர் கழகமோ திராவிடர் முன்னேற்ற கழகமோ பெரியார் திராவிட முன்னேற்ற கழகமோ seeman மீது அவதூறு கொட்டுறாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா? ஏன்னா நாடு முழுக்க சுவரொட்டிகள் ஒட்டினதை நீங்க பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து seeman மீது அவதூறு கொட்டியிருக்காங்க. அது இல்லாம நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் வந்து பெரியார் குறித்து பேசுபவர்கள் மீது அவருடைய பிறப்பிலேயே சந்தேகம் ஏற்படுகிறது என்றெல்லாம் சொல்றாரு. இதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கலாம் சார்?
துரைமுருகன் அந்த கருத்தெல்லாம் நான் ஏத்துக்கலங்க. அப்படியான ஒரு அரசியல் என்பது அவதூறா தான் கருதப்படும். ஒரு காலகட்டத்துலங்க நாஞ்சில் மனோகரன் ஒரு கவிதை எழுதினாரு, பிறப்பின் குற்றம்னு அதுல வந்துச்சு. அது கலைஞரை குறிப்பிடுறதாக பெரிய அளவுக்கு திமுக விமர்சனம் எழுந்து நாஞ்சில் மனோகரன் வீட்டுக்கு எதிராக தான், அப்போ முன்னாள் அமைச்சர் அவர் நாஞ்சில் மனோகரன் எங்களுக்கெல்லாம் ரொம்ப நெருங்கிய நண்பரும் கூட, வீட்டுக்கெல்லாம் போய் பெரிய பிரச்சனை எல்லாம் ஆச்சு. அதுக்கு பிறகு நாஞ்சில் மனோகரன் பின்னாடி வந்து திமுக தான் இணைந்தாரு, திமுக அமைச்சரவையில மந்திரியாலாம் இருந்தாரு. நான் எதற்காக இதை சொல்றேன்னா, தனிப்பட்ட அவதூறுகள் அதுக்குள்ள நம்ம போகவே வேண்டாம். ஆனால் பெரியாரை கருத்தியல் ரீதியாக எதிர்ப்பது அதுல யாருக்கும் எந்த ஆட்சேபனையுமே கிடையாது.
பெரியாருடைய அரசியல் முரண்களை சுட்டி காட்டுவது, அதுலயும் யாருக்கும் எந்த ஆட்சேபனையும் கிடையாது. நிச்சயமா அரசியல் முரண் இருக்கு, நானே தான் சொல்றேனே. நீங்க 1962 பெரியாரோட பேச்சுகளை எடுத்தீங்கன்னா அவர் பிற்காலத்துல சொன்னதுக்கும் அதுக்கும் அரசியல் முரண் இருக்கு. ஆனா பெரியாரை நீங்க எதற்காக வந்து அவரை பாராட்டுகிறீர்கள்னா அவரோட கொள்கைகளுக்காக. அதாவது பெண் விடுதலை. இப்போ பெண்கள்லாம் வந்து பேண்ட் போட்டுக்கணும், கிராப் ஒட்டிக்கணும்னு பெரியார் சொன்னாரு. இன்னைக்கு அதை நம்ம பார்க்கிறோம். என்னன்னா அவர் பெண் விடுதலைக்காக அதை சொன்னாரு. அப்ப பேண்ட் போட்டுக்கணும், கிராப் போட்டு,
அதே பெரியார் தான் வந்து நீங்க வந்து உங்களுடைய அந்த இதுவை அறுத்துருங்க, உங்களுடைய பிறப்பு அந்த இதுவை அறுத்துருங்கலாம் சொல்லி சொன்னதா சீமானதை ஒரு குற்றச்சாட்டா முன்வைக்கிறார்ல. அது வந்து ஒரு இனப்படுகொலைக்கு சமமானதுன்னு சொல்றாருல.
நீங்க துரைமுருகன் அவர்கள் பேசிய இந்த ஒரு விஷயத்துக்காக துரைமுருகனோட பிற சாதனைகளையோ இல்ல அல்லது பிற அரசியல் நிலைப்பாடுகளையோ நீங்க விமர்சிப்பீங்களான்னு நான் கேட்கிறேன். இதைத்தான் நம்ம எதிர்க்கிறோமே. சரி, இதுல வந்து அடிப்படையில பத்திரிகையாளர்களோட கடமை என்ன அப்படின்னா கால கண்ணாடி தான், கால சுமை தாங்கி தான். யாருக்கும் ஆதரவா பேச வேண்டியது கிடையாது, யாருக்கும் வால் பிடிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அப்ப காலத்துல நம்ம எல்லாருமே ஒவ்வொரு கட்டத்தை தாண்டி வந்திருப்போம். உங்களோட வயசு கம்மியா இருக்கும், என்னோட வயசு கூட இருக்கும். அப்ப நான் வந்து ஒரு 50 வருடம் 45 வருடம் இந்த அரசியலை பார்த்து வந்திருப்பேன். பல தலைவர்களை நேரடியாக பார்த்து பழகுற வாய்ப்பு பத்திரிகையாளராக கிடைச்சிருக்கும். தலைவர்களோட அரசியல் நிலைப்பாடுகளை மாற்றம் இருப்பதையும் நான் பார்த்து தான் வருகிறேன். எத்தனையோ உதாரணம் நீங்க சொல்ல முடியும். ஆனா அதையெல்லாம் தாண்டி ஒரு தலைவரை நாம் எதற்காக அவர் மறைந்த பிறகு போற்றுகிறோம்னா அவர் வாழ்ந்த காலத்துல நிகழ்த்திய சாதனைகளுக்காக தான். மறைந்த பிறகு சர்ச்சைகளே கிடையாது, சாதனைகள் மட்டும்தான் மிச்சம். நீங்க மறைந்த பிறகு சர்ச்சைகளை கிளப்புறதுன்னா எல்லா தலைவர்களும் கிளப்பலாம். ஜவஹர்லால் நேருக்கும் கிளப்பலாம், காமராஜருக்கும் கிளப்பலாம், வாஜ்பாயும் கிளப்பலாம், எல்லாருக்குமே கிளப்பலாம். அதுவல்ல, அது அது உண்மையான விஷயம் அது அல்ல. seeman பெரியாரை விமர்சிப்பது கருத்தியல் ரீதியாகவா அல்லது தனக்கான ஒரு சுய விளம்பரத்துக்கா? இந்த கேள்விக்கு தான் பதில் வேணும்.
இல்ல, அவர் சொல்றாரு, நான் கருத்தியல் ரீதியா பெரியாருக்கு மாற்றா பாரதியார் இருக்காரு, வள்ளலார் இருக்காரு, வைகுண்டர் இருக்காரு, இவ்வளவு பேர் இருக்கும்பொழுது நீங்க ஏன் பெரியார் பெரியார்னு மீண்டும் மீண்டும் பெரியாரை முன் வந்து வைக்கிறீங்க? அப்ப வள்ளலார் செய்யாத புரட்சியா பெரியார் செஞ்சுட்டாரு, பெரியார் செஞ்ச புரட்சி தான் என்ன அப்படின்னு கேட்கிறாரு.
அவர் சொல்றதே தவறான விஷயங்க. வள்ளலாரையும் பெரியாரையும் நீங்க கம்பேர் பண்ண முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, வள்ளலார் வேற ஒரு துறையில இருந்தார், ஆன்மீகத்துல இருந்தாரு. பெரியார் வாக்கரசியலுக்கும் வரல. பெரியாரை பொறுத்தவரையில், அவரை பொறுத்தவரையில் அவர் வந்து சமுதாய மறுமலர்ச்சி கருத்துகள் ஒன்று, மூட நம்பிக்கை ஒழிப்பு இரண்டு. மூட நம்பிக்கை ஒழிப்புங்கிறதுனால அவர் கடவுள் மறுப்புக்கும் போயிட்டாரு. கடவுள் மறுப்பை தான் அண்ணாவே ஒத்துக்கலையே. நாங்க பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டோம், பிள்ளையாரையும் உடைக்க மாட்டோம்னு சொல்லிட்டாரு அவரு. 1950ல சொல்லிட்டாரு. ஒன்றே குலம் ஒருவனை தேவன்லாம் அது கட்சி ஆரம்பிச்சோடைய வாக்கரசியல் சமரசம் அதெல்லாம். பெரியாரை முழுமையாக பின்பற்றுபவர்கள்னு இன்னைய தேதிக்கு எந்த திராவிட இயக்க தலைவரும் கிடையாது.
கலைஞர் உட்பட. என்ன காரணம்னா, வாக்கரசியலுக்காக பல சமரசங்களை எல்லாரும் செய்திருக்கிறார்கள், seeman அவர்கள் உட்பட. seeman ஒரு காலகட்டத்துல வந்து ரெட்டை இலைக்கு ஆதரவா ஓட்டு கேட்டார்ல.
இல்ல, அதுக்கு நிலைப்பாடு அவர் சொல்றாருல்ல, ரெட்டை இலைன்றது அதுக்கு நிலைப்பாடு சொல்றாரு.
பொருந்தும். அவர் நிலைப்பாடை மாத்திக்கிடலாம்னா மத்த தலைவர்கள் மாத்திக்க கூடாதா?
இல்ல சார், இதுல வந்து பெரியாரை அவர் எதிர்க்கிறதுக்கான காரணம் அந்த பேட்டியில நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், விஜயோட நீங்க ஏன் இணக்கமா போல, விஜயை தம்பின்னு சொன்னீங்க, விஜயோட இருக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறப்போ பெரியாரை கூட்டிட்டு வர்றதுதான் எனக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு தான் அந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்படி ஆரம்பிக்கிறப்போ பெரியாரை திரும்ப ஏன் தமிழ்நாட்டுல தூக்கி இருக்கணும், தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள்னு சொல்றப்பதான் அவர் அந்த பெரியார் இஷ்யூவை எடுத்து பேசுறாரு. பேசுறப்போ அதனாலதான் அது தோன்றுச்சே தவிர அவரா வம்படியா வந்து பெரியாரை பத்தி நான் பேசணும், பெரியார் நான் எதிர்க்கணும்னு பண்ணல. ஆனா அவர் சொல்லிட்டு போன அந்த கருத்து பெரியாருக்கும் சமூக நீதிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு போன அந்த கருத்துக்கு திராவிட கட்சியினரோ பெரியார் திராவிட கட்சியினரோ செஞ்ச அந்த போஸ்டரா இருக்கட்டும், அவர் வீட்டை முற்றுகையிட்டதா இருக்கட்டும், அவர் நிர்வாகிகள் கார் மேல கண்ணாடி அடிச்சதா இருக்கட்டும், இதுதான் அவரை ட்ரிகர் பண்ணிச்சோ அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுதல.
அரசியல் ரீதியாக அதீதமான செயல்கள்ல யாரு ஈடுபட்டாலும் அது தவறு. ஒரு காலகட்டத்துலங்க, எங்களோட கல்லூரி காலகட்ட இறுதியில சேலத்துல ஒரு ஊர்வலம், திக ஊர்வலம், தேர்தல் நடக்கு. காமராஜரும் ராஜாஜியும் ஒரு அணியில, திமுக தனி கூட்டணி. தேர்தல் நடக்கிற காலகட்டத்துல சேலம் ஊர்வலத்துல கடவுள் படங்களை வந்து செருப்பு மாலை அணிவித்து செருப்பால் அடித்து கொண்டு வந்தார்கள். மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. துக்ளக் இதழ் அந்த புகைப்படங்களை வெளியிட்டு அதை பறிமுதல் பண்ணாங்க. முதல் பறிமுதல் தமிழ்நாட்டில் நடந்த பறிமுதல் அதுதான். கலைஞர் ஆட்சி, கலைஞர் முதலமைச்சர். சேலம் கடைசியில தேர்தல் முடிவுல 1லயும் 2லயும் ஜெயிச்சது 2 ராமர்கள். ஒன்னு ராஜாராம், இன்னொன்னு ஜானகிராம்னு நினைக்கிறாங்க. 2 ராமர்கள் தான் ஜெயிச்சாங்க. அதாவது தேர்தல் முடிவுகளுக்கும் இதுக்கும் சம்மந்தமே வரதில்லை. இது நான் சொல்றது 70 71 காலகட்ட தேர்தல்.
புரியுது.
அதை இப்ப சமீபத்துல கூட ரஜினிகாந்த் வந்து துக்ளக்கு இன்னைக்கு நாளை மறுநாள் நினைக்கிறேன், துக்ளக் ஒரு வருடா வருடம் அவர்கள் வாசகர் சந்திப்பு நடத்துவாங்க பாத்தீங்களா, அதுல ரஜினிகாந்த் மென்ஷன் பண்ணார். சமீபத்துல ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பழைய சம்பவத்தை மென்ஷன் பண்ணாரு. நான் எதுக்காக இதை திருப்பி திருப்பி சொல்றேன் அப்படின்னா, நீங்க மறைந்த தலைவர்களை பற்றிய சர்ச்சைகள் கிளப்புனீங்கன்னா அதோட சிக்கல் எதுவாக இருக்கும்னா, அந்த தலைவர்களை ஃபாலோ பண்றவங்க, அது கூட நான் சிக்கலாக சொல்லவே இல்லை. அவங்க ஓட்டு போடுறாங்க, ஓட்டு போடாம போறாங்க. இல்லாட்டாலும் அவங்க சீமானுக்கு ஓட்டு போடுவாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனா சீமானை பொறுத்தவரையில் இந்த மாதிரியான சர்ச்சையில அவர் வந்து எந்த இடத்துல அவர் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்கிறாருங்கிறத வச்சுதான் அவரோட அரசியல் அளவுகோல் இருக்கு.
அப்போ விஜயையும் பெரியாரையும் முடிச்சு போடுறது தவறு. விஜய் வந்து அவர் அரசியல் வழிகாட்டிகள், எங்களது அரசியல் கொள்கை தலைவர்னு சொல்றதெல்லாம் அதெல்லாம் அபத்தங்க. அஞ்சலை அம்மாள் எப்படி அரசியல் கொள்கை தலைவர் ஆக முடியும்? அஞ்சலை அம்மாள் விடுதலை போராட்ட வீரர். ஜமதக்னி அவங்களோட கணவர் பேர் ஜமதக்னிங்க.
சரி.
ஜமதக்னியும் அஞ்சலை அம்மாளும் வெவ்வேறு இனத்தை சேர்ந்தவர்கள்.
ம்.
சிறைச்சாலையில அவர்களுக்கு காதல் கனிந்து திருமணமாகி அங்கே குழந்தை பிறந்து அவனுக்கு ஜெயில் வீரன் பேர் வைக்கிறாங்க. சுதந்திரத்துக்கு பிறகு ஜெயில் வீரன் சொன்னா சரியா இருக்காதுன்னு சொல்லி ஜெயவீரன் மாத்துவாங்க அந்த பேரை.
ம்.
இதெல்லாம் பெரிய வரலாறு.
ம்.
இதெல்லாம் வந்து விஜய் கட்சியில இருக்கவங்களுக்கு தெரியுமா தெரியல. நான் என்னோட வீர திருமண நூல்ல ஏதாவது ரொம்ப விரிவா எழுதியிருக்கேன் அன்றைய காலகட்டத்துல.
ம்.
எதுக்காக நான் இது சொல்றேன்னா, கொள்கை தலைவர்கள் அப்படின்னா அந்த கொள்கை தலைவர்களை பற்றி வந்து கட்சிக்காரர்களுக்கு பெரிய அளவுக்கு எஜுகேட் பண்ணணும்.
ம்.
வெறுமனே ஒரு பிரபலமாக இருக்கிற பெயர்களை, அதுவும் வந்து கம்யூனிட்டி வைஸ் எந்தெந்த கம்யூனிட்டியில யார் யார் பிரபலமோ அவங்களெல்லாம் வரிசைப்படுத்துறதல்ல கொள்கை தலைவர்கள்னு சொல்றது.
ம்.
சீமானோட நிலைப்பாடு மாற்றம், நிறைய நிலைப்பாடு மாற்றம் இருக்கும். அது எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் பொருத்தமானதுதான். சீமானை கூட அதை வச்சு நம்ம விமர்சனம் பண்ண முடியாது நிலைப்பாடு மாற்றத்தை வைத்து.
ம்.
ஆனா இதுல அடிப்படையான ஒரு எந்த இடத்துல அது சுற்றி சுழன்று வருது அப்படின்னா, சீமானோட பெரியார் எதிர்ப்பு நிலைப்பாட்டை பாரதிய ஜனதா ஆதரிப்பதனாலதான் சுற்றி சுழன்று வருது. அல்லது பாரதிய ஜனதாவின் பெரியார் நிலைப்பாட்டை சீமானே எடுத்துக்கிறாரு, அப்படித்தான் அது வருது.
புரியுது.
அந்த இடம் தான் அவருக்கு ஈரோடு தேர்தலில் இடிக்கும்.
இல்ல, பாரதிய ஜனதா வந்து seeman அவர்களுடைய இந்த நிலைப்பாட்டை கொண்டாடுறாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணமும் நமக்கு இருக்கு.
கொண்டாடுற அதான் எச் ராஜா சொல்றாரு, நாங்க கொண்டாடுறோம், அவருக்கு என்ன துன்பம் ஏற்பட்டாலும் அதை நாங்கள் வந்து அவரை பாதுகாப்போம் தான் எச் ராஜா சொல்றாரு.
ஏன்னா ஒருத்தர் இல்ல, எல்லாருமே அதை சொல்றாங்க. அண்மையில தமிழிசை சவுந்தரராஜன் வந்து இதே எச் ராஜா வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சீமானையும் திருமாவளவன் அவர்களையும் கைது பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு.
சரி, இதுல வந்து அடிப்படை வலதுசாரி வாதம் தான்.
ம்.
அப்படின்னா நீங்க எதை நோக்கி போக போறீங்கிறதான் கேள்வி.
ம்.
தமிழ்நாட்டு அரசியல்ல என்னோட வயது, என்னோட அனுபவத்துல இங்க வலதுசாரி அரசியலுக்கு இடம் இல்லைங்கிறது என் கருத்து.
ம்.
ஒரு 40 வருஷம் கழிச்சோ 30 வருஷம் கழிச்சோ வலதுசாரி அரசியல் தான் இங்க இடம் கொள்ள போகுது அப்படின்னா இந்த அரசியல்ல எங்களுக்கு பங்கு இல்லை, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள் தான். நாங்க அதுக்குள்ள வர முடியாது.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, அப்படியே பயிற்சியாகி வந்திருக்கிறோம் சின்ன வயதுல இருந்து. நிலைப்பாடு மாற்றங்கிறது அரசியல்வாதிகள் பண்ணலாம். ஆனா நம்ம வந்து பல்வேறு கட்டங்களை தாண்டி வரும்போது நிலைப்பாடு மாற்றம் பண்ண முடியாது. அப்போ வலதுசாரி அரசியல் யாரை தீவிரமா எதிர்க்கிறாங்களோ அவங்கள ஆதரிப்பது, இது ஒரு மைண்ட் செட்டு.
ம்.
அப்போ உதாரணமா இட ஒதுக்கீடு, எக்கனாமிக் ரிசர்வேஷன்லாம் அதை நம்ம ஏத்துக்கவே முடியாது.
ம்.
அப்ப seeman வந்து அடுத்த கட்டமா எக்கனாமிக் ரிசர்வேஷனே ஆதரிப்பாருன்னு தானே நம்ம பொருள் கொள்ளணும்.
இல்ல, அவர் நிறைய தடவை சொல்லிட்டாரு, அதுக்கு நான் எதிரானவன்னு சொல்லிட்டு நிறைய தடவை விளக்கமும் கொடுத்திருக்காரு. அதை நம்ம பார்க்கணும்.
அது எப்படிங்க? அதாவது ஒரு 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 வரிசையாக 1A 1B 1Cன்னு ஒரு நிலைப்பாடுகள் இருக்கு. நான் 1A மட்டும் ஆதரிப்பேன், 1B ஆதரிக்க மாட்டேன், 1D ஆதரிக்க மாட்டேன்னு சொல்ல முடியாதுல்ல.
இல்ல, பெரியார் அவர்களை அவர் ஆரம்ப காலத்துல இருந்தே எனக்கு வந்து அவர் மேல நிறைய கோபம் இருக்கு, நிறைய எதிர் விமர்சனங்கள் இருக்கு.
ஆனா நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் சரி தங்கைகளும் சரி யார் வந்து பெரியார் விமர்சிச்சாலும் அது வந்து தவறு, அதுக்கான
சரி, இப்ப நாம் தமிழர்
அதுக்கான
கட்சி இது இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
கட்சியிலிருந்து தொடர்ந்து வெளியேறாங்க. அவர் இப்ப seeman பேர்ல தனிப்பட்ட முறையில குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறாங்க. அதை நான் வந்து விவாதிக்க விரும்பல.
ம்.
அதுக்கெல்லாம் அவர் என்ன பதில் சொல்றாரு?
ம்.
தனிப்பட்ட முறையில் நம்மளே தான் பாக்குறோம்ல அந்த வீடியோக்களை எல்லாம்.
ம்.
அப்படியான ஒரு சுற்று சுழன்று அவரை சுற்றி ஏதாவது வரும்போது அவர் இப்படியான திசை திருப்பல்ல ஈடுபடுறாருன்னு தான் நான் பார்க்கிறேன்.
புரியுது சார், புரியுது. ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து ஈரோட்டுக்கு seeman வந்தார்னா நாங்கள் அதை எதிர்கொள்வோம்னு சொல்லிட்டு காங்கிரஸ் சொல்றாங்க. அதே நேரத்துல இது பெரியார் மண், இந்த மண்ணில் சீமானுக்கு என்ன வேலைன்னு கேட்டிருக்காங்க காங்கிரஸ் தரப்புல இருந்து. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது அப்படியெல்லாம் சீமானுக்கு என்ன வேலைன்னா கேட்க முடியாதுங்க. அவர் வந்து இன்றைய தேதிக்கு ஒரு அரசியல் கட்சியோட தலைவர். அந்த அரசியல் கட்சிக்கு அந்த அரசியல் கட்சியின் கான்ஸ்டிடியூஷன்லாம் ஏத்துக்கிட்டு தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்கு இல்லையா?
ம்.
அப்ப தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரம் தான் அரசியல் கட்சிக்கு நம்மளோட 1989 ஆக்ட் படி உச்சபட்சம்.
ம்.
இனிமேல் அவர் அந்த குறிப்பிட்ட சதவீத எண்ணிக்கையிலான சீட்டுகளை பெறும்போது அவர் வந்து மாநிலத்துல முக்கியமான கட்சியாக மாறுவார்.
ம்.
இன்றைய தேதிக்கு அவர் ரெஜிஸ்டர்டு பார்ட்டி அண்ட் ரெகக்னைஸ்டு.
புரியுது, புரியுது.
விஜய் வெறும் ரிஜிஸ்டர்டு பார்ட்டி. இன்னும் ரெகக்னேஷன் நோக்கி போகணும்னா அவர் அவரோட ஓட்டு சதவீதத்தை ப்ரூவ் பண்ணணும்.
ம். ம்.
அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற வரிசையாக இருக்கிற ரிஜிஸ்டர்டு ரெகக்னைஸ்டு பார்ட்டியில பதிவு செய்யப்பட்டு அங்கீகாரம் பெற்ற கட்சிகள்ல நாம் தமிழர் கட்சி ஒன்று.
ம். ம்.
தேர்தலில் போட்டியிடுவதற்கு, வேட்பாளரை நிறுத்துவதற்கு, வேட்பு மனு தாக்கல் செய்வதற்கு, பிரச்சாரத்தில் ஈடுபடுவதற்கு எல்லா அரசியல் கட்சி மாதிரி சீமானுக்கு உரிமை இருக்கு.
ம்.
அதை வந்து காங்கிரஸ் கட்சியோ பிற கட்சிகளோ தடுக்க முடியாது. மக்கள் தான் இதுல தீர்ப்பு சொல்லணும். பெரியார் பிறந்த மண், பெரியார் பிறந்த மண் சீமானை ரிஜெக்ட் பண்ணும். அது எப்ப தெரியும்? அது ஓட்டு கவுண்டிங் பிறகு தெரியும்.
ம்.
அப்ப ஒரு 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி தெரிய வேண்டிய செய்தியை வந்து காங்கிரஸ் கட்சி எப்படி முதல்ல டிசைட் பண்ண முடியும்? அப்ப காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணுதுன்னா இந்த சர்ச்சையை பயன்படுத்தி அவங்க முன்னாடி வர பாக்குறாங்க.
இல்ல,
இல்ல அதை நாங்க எதிர்கொள்வோம், தடுப்போம் அப்படின்லாம் சொல்றாங்க.
எப்படி தடுக்க முடியும்? தேர்தல் பிரச்சாரத்தை தடுத்தாங்கன்னா அப்புறம் காங்கிரஸ் கட்சி மேலேயும் சட்டபூர்வமான நடவடிக்கை தானே எடுக்க வேண்டியது வரும். சரி,
ஈரோடு இடைத்தேர்தலை வந்து
ஈரோடு
பிரதமர் மோடி வந்து அவரோட தேர்தல் பிரச்சாரத்துல எல்லாம் மிக கடுமையான எதிர்வினையாற்றார் இல்லையா?
அதிமுக
ம்.
2 எருமை இருந்தா ஒரு எருமையை புடுங்கி வந்து கொடுத்துருவாங்கன்னு சொல்ற அளவுக்கு அவர் மோசமா பேசுறாரு. இப்ப டெல்லியில கூட அவர் பேசுன எல்லாமே வந்து தேர்தல் விதிகளுக்கெல்லாம் எதிரானதான் இருக்கும். அப்ப நம்ம சட்டபூர்வமா என்ன பண்ண முடியும்? தேர்தல் ஆணையத்துல புகார் கொடுக்கலாம், வழக்கு தொடரலாம். ஆனா மோடி அவர்கள் பரப்புரையே நான் தடுப்பேன் அப்படின்னு சொல்ல முடியுமா?
ம்.
அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க. சரி, அது வந்து இன்னும் ஒரு வகையில பார்த்தா, ஒன்று காங்கிரஸ் கட்சி தன்னை வந்து இந்த சர்ச்சையை பயன்படுத்தி கொண்டு முன்னிலைப்படுத்துவதற்கு முயற்சிக்கிறதுன்னு நம்ம எடுத்துக்கிடலாம். இன்னொன்று அது திருப்பி சீமானுக்கு தான் லாபமாக முடியும். சரி, இப்போ seeman கைது என்று பேச்சு அடிபடுகிறது.
புரியுது. ம்.
உயர்நீதிமன்றம் ஏன் இப்படி எல்லாம் பேசுறாரு, சமுதாயத்துல வந்து இவர் அமைதியின்மையை உருவாக்குறாரு, இவர் பேர்ல என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்கறாங்க. அரசு அது கேட்டு சில நாட்கள் ஆயிடுச்சு.
ம்.
அரசு கைது செய்யற முடிவெல்லாம் எடுத்த மாதிரி தெரியல. என்ன காரணமா இருக்கும்? கைது செய்தால் ஒருவேளை வந்து ஈரோட்டில் அவருக்கு ஒரு வகையில அனுதாபம் வந்துருமா,
செல்வாக்கு கூடுதுங்க.
செல்வாக்கு கூடிரும். அரசியல் அச்சம்தான். எல்லா கட்சிகளுக்கும் அரசியல் அச்சம் உண்டுங்க. எவ்வளவு பெரிய கட்சியா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி. ஏன் அதிமுக தேர்தலை புறக்கணிக்குது? இது அவங்க சொல்ற காரணம் எல்லாம் நியாயமான காரணமா?
ம்.
அப்படின்னா நாளைக்கு ஆளுங்கட்சியா தானே திமுக இருக்கும். அப்ப 2026 தேர்தலை ஒட்டுமொத்தமா புறக்கணிச்சிருவோமா?
ம்.
2026ல என்ன திமுக ஆளுங்கட்சியா இருக்காதா?
ம்.
சரி, எல்லா ஆளுங்கட்சிகளையும் வைத்து தானே நம்ம எதிர்கட்சியா தேர்தலை சந்திக்கிறோம். 2006ல இருந்து 2011 வரைக்கும் திமுக ஆளுங்கட்சி. இப்போ 2011ல எப்படி அதிமுக தேர்தலை சந்தித்தது? அதே அதிமுக ஜெயலலிதா தலைமையில 2009ல 5 இடைத்தேர்தலை புறக்கணிச்சது.
ம்.
ஒட்டுமொத்தமா 5 வந்து ஒரே நேரத்துல அனௌன்ஸ் ஆச்சுங்க. 5ஐயும் வந்து புறக்கணிச்சாங்க. 5க்கு அடுத்தாப்புல ஒரு 2 இடைத்தேர்தல் வருது, அந்த 2ல போட்டி போட்டாங்க. ஏன்? அரசியல் நிலைப்பாட்டுல என்ன மாற்றம்? அப்புறம் 2011ல அவங்க தேமுதிக கூட்டணியை வைத்து ஆட்சியவே பிடித்தாங்க.
ம்.
தேர்தல் அரசியல் கட்சிகளை அவ்வப்போது நிலைப்பாடு மாற்றுங்க. seeman அவர்களும் அரசியல் தலைவர் தான், அரசியல் கட்சி தான், நாம் தமிழர் அரசியல் கட்சி, நிலைப்பாடு மாற்றம் இருக்கும்.
ம்.
ஆனா அதை வந்து நம்ம விமர்சனம் செய்யலாம். பெரியார், நம்ம பெரியாரிஸ்ட், பெரியார் ஆதரவாளர்கள் சீமானை எதிர்த்து விமர்சனம் செய்யலாம்.
ம்.
சீமானை தடுப்போம், seeman வீட்டை முற்றுகையிடுவோம், அதெல்லாம் வந்து நவீனமான நாகரிக அரசியல்ல சரி கிடையாது.
புரியுது சார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை வந்து அதிமுக, தவெக, பிஜேபி 3 எதிர்கட்சிகளும் புறக்கணிக்க காரணம் என்ன? நாம் தமிழர் மட்டும் போட்டியிட காரணம் என்னவா?
நாம் தமிழர் போட்டியிடுற கேண்டிடேட் சொல்லிட்டாங்களா இன்னும்?
நாளைக்கு அறிவிக்கிறதா seeman அவர்கள் நேற்றைய
அப்பனா நாளைக்கு அறிவிப்பாங்க.
ம்.
அதிமுக புறக்கணிப்பு அது ஒரு வகையில பார்த்தா அது அவங்களோட தேர்தல் வியூகம் மாதிரி தெரியுது. ஆனா மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒரு இடைத்தேர்தல் நடந்தா தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து வந்து கட்சி தொண்டர்கள் அந்த இடைத்தேர்தல் தொகுதியில தங்கி பிரச்சாரம் செய்து அனைவரும் கலந்து பழகி பொது தேர்தலுக்கு அது வந்து உதவியா இருக்கும். அந்த வாய்ப்பை வந்து அதிமுக இழக்குது. ஒன்று. தவெக அவங்க நாம தான் மாற்று, இவங்கெல்லாம் கொள்கை தலைவர்கள், இவங்க வழிகாட்டி தான், விஜய் தான் அடுத்த முதலமைச்சர்னா ஒரு இடைத்தேர்தல் கூட போட்டி போடுறதுக்கு அவங்களுக்கு தைரியம் இல்லைன்னு தான் நான் எடுத்துக்கிறேன். அதே திண்டுக்கல் இடைத்தேர்தல் எம்ஜிஆர் போட்டி போட்டார்ல 1973ல, 72ல தான் கட்சி வந்துச்சு.
ம். ம்.
போட்டி போட்டு ஜெயிக்கணும்ல. நீங்க ஆளுங்கட்சியான திமுக, அப்பவும் ஆளுங்கட்சி தான் திமுக, கலைஞர் முதல்வர், பிரதான எதிர்கட்சி காங்கிரஸ் கட்சி.
மத்தியில் ஆளுங்கட்சி இந்திரா காங்கிரஸ், இந்திரா காந்தி பிரதமர், எம்ஜிஆர் எதிர்த்து போட்டி போட்டார்ல. வருமான வரி சோதனைக்கு பயந்து தான் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சாருன்னு விமர்சனம் வச்சாங்க. அப்ப மத்திய ஆளுங்கட்சியை எதிர்த்து தான் போட்டி போட்டாரு, ஜெயிச்சாரு. அப்ப இடைத்தேர்தல்ங்கிறது ஒரு வகையில் நம்ம செல்வாக்கு ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு. இப்ப அதிமுக அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு ஓட்டு சதவீதம் இருக்கு, அதை இம்ப்ரூவ் பண்ணி காட்டினாலே போதும், ஜெயிக்கணுங்கிற அவசியம் இல்லை. கேண்டிடேட் ரெடியா இருந்தாருன்னு தான் சொன்னாங்க. அப்ப அவங்க போட்டி போடாம ஒதுங்கினது அது வியூகம்னு சொல்றாங்க. ஆனா அது எதிர்காலத்துல அது சரியல்ல. இது மட்டுமே 2026 பிரதிபலிக்கவும் பிரதிபலிக்காது. நான் குறிப்பிட்ட மாதிரி ஜெயலலிதா புறக்கணிச்சாங்க, அடுத்த தேர்தலே அவங்க வெற்றியும் பெற்றாங்க. அப்ப புறக்கணிப்புங்கிறது தற்காலிகமாக ஏதாவது ஒரு வகையில ஒரு வியூகம், அவ்வளவுதான். அப்படிதான் நான் இதை பார்க்கணும். தவெக போட்டிட்டு இருக்கணுங்கிறதா என்னோட கருத்து. நாம் தமிழர் எல்லா இடத்துலையும் போட்டி போடுறாங்க, நல்ல விஷயம்தான் அது. அது பாராட்டுதலுக்குரிய விஷயம். என்ன காரணம்னா, மாற்றுங்கிற ஒரு அரசியல் நோக்கி அவங்க போறாங்க. நமக்கு அவர் கருத்துல உடன்பாடு இருக்காது, அது வேற விஷயம். ஆனா அவரோட அரசியல் பாதையில இன்றைய தேதி வரைக்கும் ஒரு தெளிவு இருக்கு. என்ன தெளிவுனா, திமுக அதிமுக ரெண்டு கட்சிக்கு மாற்று. விஜயகாந்துக்கு அதே தெளிவு இருந்துச்சு, 2011 வரைக்கும் இருந்துச்சு. 10% ஓட்டு வரைக்கும் அவர் மேல போனாரு. அதிமுகவோட கூட்டணி வைத்தாரு. அதுக்கு பிறகு அவரோட அந்த அரசியல் வந்து எடுபடலை. விஜய் சீமானுக்கு அதே நிலைமை வரும். அதான் கட்சிக்காரங்க சோர்வடைவாங்க. நீங்க தொடர்ந்து தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கட்சிக்காரர்கள் சோர்வடைவாங்க. தலைவர் சோர்வடையாம இருப்பாங்க. கட்சிக்காரன் தானே செலவு பண்றான், அவன் சோர்வடைய தானே செய்வான். அந்த இடத்த தலைவர்கள் எப்படி அதை தாண்டி வரணும், அது ரொம்ப கடினமான ஒரு பாதை. ஆனா seeman அந்த பாதையை தேர்ந்தெடுத்திருக்கிறார், ரைட்டு. அண்ணா பாஜக ஏன் போட்டி போடலங்கிறது தான் என்னோட கேள்வி. பாஜக வந்து முழுமையான ஒரு மாற்று அரசியல் வைக்கிறாங்க, வலதுசாரி திராவிட சித்தாந்தத்துக்கு நேர் எதிர் சித்தாந்தம், பெரியாருக்கு நேர் எதிர், எல்லாருக்கும் நேர் எதிர். அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வந்து இந்த வாய்ப்பு ஈரோடு களம். ஏன்னா அதிமுக களத்துல இல்ல. அப்ப திமுகவை எதிர்த்து வாக்களிக்கக்கூடியவங்க எல்லாருக்குமான ஒரு வாய்ப்பா பிஜேபி அமைஞ்சிருக்கும். அந்த வாய்ப்பை ஏன் அவங்க நழுவ விட்டாங்க, ஏன் நழுவ விடுகிறார்கள்? பழையபடி திமுக நடத்த ஆட்சியா இருக்கிற தேர்தல் அது நியாயமா நடக்காதுன்னா தேர்தல் ஆணையமே உங்க கண்ட்ரோல்ல தானே இருக்கு. அப்படி எப்படி நியாயமா நடக்காது?
இல்ல அதான் சொல்றாங்க சார், ஜனநாயக பூர்வமா நடக்காது, முறையா நடக்காது, எதிர்கட்சிகளோட கருத்து இதுவா இருக்கு.
அதான் அப்படின்னா அர்த்தமே இல்லையே. தேர்தல் ஆணையம் தானங்க நடத்துது. ஆர்கே நகர் தேர்தல் 2017 எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது நடந்த ஆர்கே நகர் 1.0 கடைசி நேரத்துல ரத்தாச்சுல, தேர்தல் முறையா நடக்கவில்லைன்னு சொல்லி. இப்ப சமீபத்துல வேலூர் தேர்தல் கதிரானந்த் அது ரத்தாச்சுல 2019 தேர்தல். அப்படி ரத்து பண்ண வேண்டியதானே?
இந்த தேர்தல் வந்து சீமானுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு போட்டியா பார்க்கலாமா? ஏன்னா திராவிடத்தை நான் ஒழிக்காம விட மாட்டேன்னு seeman வந்து ஒரு அவதாரம் எடுத்திருக்காருன்னே நம்ம சொல்லலாம். அப்படி இருக்கிறப்போ சீமானை எப்படி எதிர்கொள்ள போகிறது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கலாமா?
இன்றைய தேதிக்கு seeman திமுகவுக்கெல்லாம் சவால் கிடையாதுங்க. அதெல்லாம் சும்மா அதிகப்படியான அரசியல் கற்பிதம்.
அவர் வந்து பழைய ஓட்டு சதவீதத்தை தக்க வைத்தாலோ அதை விட கொஞ்சம் அதிகமா ஓட்டு சதவீதம் வாங்கினாலோ அதுவே வெற்றி தான்.
புரியுது சார். எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள்லாம் சீமானுக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் அங்க எழுது சார்.
எந்த கட்சியுங்க இன்னொரு தலைவரை வளர்த்து விடுறதுக்கு முன் வரவே வராது. அது தொடர்ந்து பார்த்து வர்ற விஷயம்தான். விஜயை வளர்த்து விடுவதற்கோ, சீமானை வளர்த்து விடுவதற்கோ, அல்லது எடப்பாடி பழனிசாமி வளர்த்து விடுவதற்கோ, அண்ணாமலையை வளர்த்து விடுவதற்கோ இன்னொரு கட்சி வராது. அவங்கவுங்க தான் அவங்கவுங்கள வளர்த்துக்கிடணும். seeman ஈரோடு இடைத்தேர்தலில் எவ்வளவு ஓட்டு சதவீதம் வாங்குறாரு, அதை வைத்து தான் நம்ம இந்த முடிவு எடுக்க முடியும்.
நேரம் ஒதுக்கி பல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.